பாக்தாத் ஹஜ்ரத் ஜுனைத் பக்தாதி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவருடைய சமூகம் அபூபக்கர் ஜிப்லி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அவர்களை காணச் செல்லுகின்றார்கள். யான் கோரி வந்த முத்து தங்களிடம்தான் கிடைக்கும் என்று ஜனங்கள் அறிவித்தார்கள். அங்கனம் தாங்கள் அள்ளித்தருவீர்களா என்று என்றும் அதற்கு விலை எவ்வளவு என்றும் கேட்டார்கள். அப்படியாயின் விற்று விடுவேனேயானால் தங்களால் அதை வாங்கிக் கொள்ள முடியாது. ஏனென்றால் இது மிகவும் விலை உயர்ந்ததாகும். இதை விலை கொடுத்து வாங்குவதற்குரிய மூலதனம் உங்களிடம் கிடையாது. ஆனால் யான் அதை தங்களுக்கு இலவசமாக கொடுத்துவிட்டால் அதை சரியானபடி மதித்து பாதுகாத்து கொள்ள உங்களால் முடியாது. ஆகவே தாங்கள் வாலிப ஆண் பிள்ளையைப் போல் இந்த சாகரத்தில் தலைகீழாக மூழ்கி பொறுமையோடு எதிர்பார்த்து கொண்டிருப்பீர்களானால் நீங்கள் கோரும் முத்து கைக்கு கிடைத்துவிடும் என்று பதிலளித்தார்கள். அல்ஹம்துலில்லாஹ்.